இந்த மரத்தை பார்க்கும்போது வாய் தண்டால பொழக்குது. ஓ, ஆரம்பிடாவுக்கு. யா யா என்னடா நடக்குது இங்க? இந்த மரங்கள்லாம் எங்கடா போச்சு? என்னை யாராவது கலாய்க்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்களாடா? என்னடா நடக்குது இங்க? ஏதோ உலகமே அழிய போற மாதிரி இருக்கு.
ஏ லாகர் பேக், மரம் வெட்டுறதுனா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? அப்ப அதை எப்படி வெட்டணும்னு நாங்க காட்டுறோம்.
அச்சோ, இது உண்மையா இருக்க கூடாதே. அட, என்னடா கனவு தான் காட்டுறோம்னு நினைக்கிறோம். என்ன நடக்குதுடா இங்க? வேண்டாம் வேண்டாம், என்னைய விட்டுருங்கடா. யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராச்சும் என்னைய காப்பாத்துங்க. நல்ல வேலை வெறும் கனவு தானா? கனவே பயங்கரமா இருக்கு. எனக்கு என்ன ஆச்சு? சரியாவே தூங்க முடியலையே. எனக்கு என்னடா ஆச்சு? அச்சோ, எதுக்கு இப்படி எல்லாம் கெட்ட கனவு வருது? அச்சோ, முடியலையே. கரடிகளை காணோம். அப்போ வேலையை ஆரம்பிடா. ஆடா தம்பிங்களா, எப்படியா இருக்கீங்க? எனக்கு என்னமோ தெரியல, என் உடம்பு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு. அதனால நான் கிளம்புறேன்.
தப்பிக்கிறியாடா?
அடிக்கிறது தான் அடிக்கிறீங்க, கொஞ்சம் சூதானமா அடிக்கடா. வலிக்குதே என்னோட அழகான முகம். அடே கரடிகளா, எல்லாத்தையும் நாசமாக்கிட்டீங்களடா. இதுல இந்த கெட்ட கனவு வேற. இது எல்லாத்தையும் சமாளிச்சு நான் எப்படா வேலையை பார்க்கறது? எனக்கு என்னமோ பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ ஹே, இங்க என்னப்பா நடக்குது? விக்கு தானே அது?
என்னது, நமக்கு இது வரைக்கும் கனவு வந்ததே கிடையாது. ஆனா திடுதிப்புடு இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம வருதுன்னா என்ன காரணமா இருக்கும்? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
குட் மார்னிங் டாக்டர் மார்ட்டி ஷோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கான ஷோ கெட்ட கனவுகளை பத்தி, ஸ்லீப் டீப்ரிவேஷன், இன்சோமினியா பத்தி. சரி, இப்போ இந்த ஷோவை நம்ம ஆரம்பிச்சிடலாமா? எங்களுடைய number nine five five two zero seven six nine four. Doctor Marty இப்போ உங்ககிட்ட பேசுவாரு.
Come on come on
நம்ம முதல் காலர் கிட்ட இப்ப பேசலாம்.
ஹலோ, நான் தான் டாக்டர் மார்க் பேசுகிறேன்.
டாக்டர் மார்ட்டி, கொஞ்ச நாளாக எனக்கு கெட்ட கனவா வந்துகிட்டு இருக்கு ஐயா. அதுவும் ஒரே கனவா இருக்கு. அதனால என்னால் தூங்கவே முடியல.
அப்படிங்களா? பொதுவாக மனிதர்களுக்கு கனவு வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் வாக், சமீபத்தில் நடந்த சம்பவங்கள், இல்லை ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம், இந்த லாகர் பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏதோ ஒண்ணு போ, நமக்கு என்ன?
நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல் காரணமாக கூட கெட்ட கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி ஒழுகிற சத்தமாக இருக்கலாம், டிராஃபிக்கோட சத்தமாக இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட கெட்ட கனவுகள் வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம்.
குழாயில தண்ணி ஒழுகிட்டு இருக்கிற சத்தத்தை கூட நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இருங்க. அந்த கரடிகளோட கொட்டத்தை அடக்கிறது எப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சு.
சரிடா தம்பி.
இந்த விக்கோட வாழ்ந்தடத்தை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. நான் பெரிய புத்திசாலிடா.
இல்ல இல்ல, நான் எப்படி இங்க வந்தேன்? நம்பவே முடியலையே. ஐயோ, என்ன எத்தனை பேர் இருக்கானுங்க? இல்ல, ஒழுங்கா நிறுத்திடு லாகர் மேக். தப்பு பண்ணிட்ட. யோ, ஓ, அச்சோ, என் காலு. என்னடா இது? நான் நான் ஒரு மரமா?
எல்லாரும் வாங்க, வெட்டுவோம் வெட்டுவோம், வெட்டணும் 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 வெட்டணும்.
வேட வேட கிட்ட வராதீங்க. ஐயோ, எப்ப பயந்தே போயிட்டேன்டா. ஓ ஓ.
டேய் தம்பி, எங்கடா இருக்க?
நான் தூங்கணும். நேத்து நைட்டு ஃபுல்லா கெட்ட கனவா வருது.
ஓ சரி வா தம்பி, எழுந்திருச்சு நாம போய் அங்க கிழிஞ்சது. விக்கு திரும்பவும் மரம் வெட்ட ஆரம்பிச்சிட்டான். ஓ ஓ வாடா தம்பி, நாம போலாம்.
சரி வாரு.
யாரையும் காணோம்.
ம்,
அடே நீங்க எப்படிறா?
எதிர்பார்க்கல, நாங்க அப்படி தாண்டா வருவோம். தம்பி போய் அட்றா. ஆ, அடே கும்பகர்ணா, எழுந்துடுறா. டேய் தம்பி
நாம பிளான் பண்ணது பக்காவா வேலை செய்யுது போலயே. நீ பெரிய புத்திசாலிடா.
எழுந்துடுறா தம்பி, எழுந்துடுறா, கமான். ஓ
அண்ணா, காலு காலு
பேசாம விட்டுட்டு போயிடுங்கடா. உங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடா.
லாகர் வேக். அச்சோ,
போறதுடா போங்கடா, திரும்ப சந்திக்கிறதுடா போறோம்.
வலிக்குதுடா, ரொம்ப வலிக்குதுடா அண்ணா.
அந்த விக்கு நாம டயர்டா இருக்கிற சந்தர்ப்பத்தை பார்த்து நம்மள அடிக்கிறான். அவனை நான் என்ன பண்றேன்னு பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் படுத்து தூங்கணும்.
சரிடா.
ஓ வாவ், எவ்வளவு பெரிய தேன் கூடு. ரொம்ப நல்லா இருக்கு.
உன் கையில வச்சிருக்கிற அந்த தேனை என்கிட்ட குடுடா, இல்லைன்னு வச்சுக்க உன்னைய கொன்றுவேன்.
ஓ இல்ல, திரும்பவும் கெட்ட கனவா? ஹே டப்ளூ, உனக்குமாடா?
ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த லாகர் விக் இருக்கான்ல, அவன் என்ன ஒரு டேங்க்ல சேசிங் பண்ணிட்டு வந்தான். ரொம்ப பயந்துட்டேன், பயங்கரமா இருந்துச்சு.
அதே மாதிரி தாண்டா எனக்கும். ஆனா விக்கு தேனி மாதிரி வந்தாண்டா, வந்து என் தேனை கொண்டு போயிட்டான்.
ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் தூங்காம நல்லா கண்ணை முழிச்சு வச்சுக்கலாமாடா? அப்பதான் இந்த மாதிரி கெட்ட கனவு வராம இருக்கும்டா அண்ணா.
என்னது, இதை தவிர வேற எதுவும் ஐடியா இல்லையாடா உனக்கு?
Bablu Dablu, விக்கு திரும்ப அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். அவன் மரத்தை வெட்டிட்டு இருக்கான், வந்து தடுங்கடா. என்னடா பண்றீங்க? உங்களை தாண்டா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் கண்ணுல கையை வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்புறம் சொல்றப்போ டப்ளுக்கும் எனக்கும் நிறைய கெட்ட கனவுகள் வருது. அதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் இப்படி தூங்காம உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மன்னிச்சிடு வாரன். ஆனா அந்த லாகர் விக்கை இன்னைக்கு நீ தான் பாத்துக்கணும். இந்த கெட்ட கனவுல எங்களை விட்டு போற வரைக்கும் எங்களால இந்த இடத்த விட்டு வர முடியாது.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆ ஆ ஓ, ஹே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னது? இது உங்க வீட்ல நான் பார்த்ததே இல்லையே.
இந்த சத்தம் ஓ அதேதான். எஸ்,
உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள், சத்தங்களாக கூட இந்த கெட்ட கனவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
இந்த லாகர் பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏதோ ஒண்ணு போ, இருக்கட்டும். கண்டிப்பா அதான் தான் இருக்கணும் அந்த சத்தம். ஓ, கண்டுபிடிச்சிட்டா தம்பி. லாகர் விக் வாடா, அதை இப்ப ஆஃப் பண்ணு. ஓ, தயாராகிறோம் தம்பி. அந்த விக்குக்கு பாடம் கத்து கொடுப்போம். போலாமா?
கிட்ட வராதுங்கடா, என்னைய விட்டு போகடா, என்னை விட்டு போகடா, தயவு செஞ்சு என் கனவுக்கு வராதுங்கடா. நான் சத்தியமா சொல்றேன்டா, இதுக்கப்புறம் நான் மரம் வெட்டவே மாட்டேன்டா.
ஓஹோ, சில சமயங்களில் நமக்கு கெட்ட கனவுகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா அது எதுவுமே உண்மை இல்லைன்றதை நீங்க என்னைக்குமே மறக்காதீங்க. ஃபாரஸ்ட் ஃபேக்டரோட இன்னொரு எபிசோடுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இப்ப நம்மளுடைய நாலு ஜட்ஜஸும் தயாரா இருக்காங்க. அதனால முதல் போட்டியாளரை இப்ப நம்ம வரவேற்போம். இவர் தான் விக்டர். இவர் பக்கத்து காட்டுல மரங்களை வெட்டுகிற ஒரு தொழிலாளியா இருக்காரு.
ரொம்ப அற்புதம்.
ஆரம்பிக்க விக்.
நான் சின்ன வயசுல இருந்து ஒரு பெரிய கஷ்டத்துல தான் வளர்ந்து வந்தேன். ஆனா நான் நினைச்சதை இப்போ அடைஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கிடைச்சிரும். இந்த லாகர்வுக்கு யாருங்கிறத இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஏ
ஊ ஊ
என்ன எல்லாரும் வந்துட்டீங்க? ஆடா கனவு தானா இது? ஆனா இந்த திமிரு பிடிச்ச கரடிங்க எல்லாத்தையும் கெடுத்து விடுறாங்க. ஆ வீடு. ஆனா எல்லாரும் நம்மளை எப்படி கொண்டாடினாங்கன்னு பார்த்தல. அதோட எல்லா ஜட்ஜும் அவங்க அப்ரூவலை கொடுத்துட்டாங்க. Bill bill forest factor application pharma, உங்க கனவுகளை நிறைவேற்றுங்களா? அடேங்கப்பா, வெறும் மரத்தை வெட்டி கூறு போறது எனக்கு போர் அடிச்சு போச்சுடா. என்னுடைய கனவை நான் நிறைவேற்றி இப்போ ஃபேமஸ் ஆக போறேன். எல்லாருக்குமே என்ன ரொம்ப பிடிக்கும்.
யாரா அது? இந்த சத்தத்துல எப்படி தூங்க முடியும்? ஹேய் டப்ளூ, எழுந்துடா. டேய் தம்பி, ஹேய் தடியா.
அண்ணா என்னடா ஆச்சு?
உனக்கு அந்த சத்தம் கேட்கல?
ஏய் இருடா.
லாகர் வேக், நிறுத்துடா.
என்னது அதுக்குள்ளையா?
ஏய் லாகர் வேக், நீ எதுக்காக காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க?
காட்டு கத்து கத்துறடா. அடே கரடிகளா, நான் பாட்டு பாடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, தெரியலையாடா?
வேணும்னா எங்களை கேட்டிருக்கலாம்ல, நாங்க சொல்லி கொடுத்துருப்போம்ல.
நான் என்ன பேசுறேன், நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, சத்தம் இல்லாம பாடுற, இல்லனா உன்னை பிரிச்சு துவைச்சு தொங்க விட்டுருவோம், சரியா?
போகலாடே. என் கனவை நிறைவேற்றுறதுக்கு கூட நீங்க விட மாட்டீங்களாடா? என் மூஞ்சிலேயே குடிக்காதீங்கடா. அந்த கரடி பசங்க என்ன சொன்னா எனக்குன்னு என் பாட்டு திறமையை இந்த உலகத்துக்கே நிரூபிக்க போறேன். அதுவும் நான் புதுசா வாங்கின இந்த ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸை வச்சு என் கனவை நிறைவேற்றுறதுக்கு நான் ரொம்ப கிட்ட நெருங்கிட்டேன்.
நான் தூங்கி பல நாள் ஆகுதுப்பா, என்னால சகிக்க முடியல.
என்னப்பா இப்படி கம்ப்ளைண்டா அடிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி அந்த விக்கு என்னதான் பண்ணா?
அடச்சே, வாடா தம்பி, நம்ம போலாம்.
இருடா வரு.
இந்த பாட்டை நான் பாடதான் போறேன், ராத்திரி முழுக்க நான் பாடிக்கிட்டே தான் இருப்பேன். டாய், எவடா அது? திரும்பவும் நீங்களா?
ஆமாண்டா, எங்களை வெறி ஏத்துற. உன் கதையை இதோட முடிக்கிறேன் பாரு.
நீங்க என்ன வெறியாத்துறது எனக்கும் ரொம்ப வெறியா இருக்குடா. இருக்குடா காட்டுறேன், மியூசிக்கோட சக்தி என்னங்கிறத காட்டுறேன் பாருங்க. வாவ், யா! இப்போ எப்படி இருக்கு?
ஓடிடலாம் வாடா தம்பி.
அடே அண்ணா, என்னால கேட்கவே முடியலடா. இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லுடா.
மிஸ் பண்ணிடா தம்பிகளா. இப்ப பாருங்கடா.
என்ன முடியலையே.
கொடுங்கப்பா, என் ஸ்பீக்கர்களா எவ்வளவு சத்தமா இருக்கீங்க. இப்போ நீங்க இருக்கிறதுனால அந்த கான்டாஸ்ட்ல நான் ஜெயிச்சிருவேன். அதுக்கப்புறமா அந்த திமிரு பிடிச்ச கரடிகளோட கதையை மொத்தமா முடிச்சிருவேன்டா.
என்ன நடந்துச்சு இங்க? அண்ணா, டேய் அண்ணா,
இங்க தாண்டா இருக்கு டப்ளூ.
டேய் தம்பி, நம்ம இங்கேயே உட்கார கூடாதுடா.
வேற ஏதாவது ஐடியா இருக்காடா அண்ணா?
ஏய் சூப்பரா தம்பி, ஞாபகம் இருக்கா நாம ரெண்டு பேரும் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பில்ல கண்டுபிடிச்சோம்ல?
ஆனா அதுக்கும் விக்கு பாட்டு பாடுறதுக்கு என்னடா நான் சம்பந்தம்?
இத்தனை நாளா நாம செமையா பிராக்டிஸ் பண்ணிருக்கோம்டாப்பா. நம்ம கனவு ஃபாலோ பண்றது கஷ்டம்னு சொன்னவெல்லாம் சரியா தான் சொன்னான். நீ எதுக்கு இங்க இருக்க? தூரம் போ. என்னோட புது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
அது உனக்கு வெயிட்டா தெரியல?
என்னது அப்படின்னா நீ எனக்கு உதவ போறியாடா குண்டு சட்டி? நீ ரொம்ப நல்ல மனசுக்காரனாப்பா.
கரெக்ட் தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்லடா.
நல்லா பண்ணிருக்கடா தம்பி. வா, இதுக்கு மேல இவன் என்ன பண்ணுவான்? தம்பி, உனக்கு ஒண்ணும் இல்லையே?
நல்லா ட்ரை பண்ணுங்கடா தம்பிகளா. ஆனா என் மியூசிக்கை விட நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்கன்னு உங்களுக்கு நினைப்போம்.
ஐயோ, பாட்டு பாடுறத நிப்பாட்ட மாட்டேங்கிறானே.
லா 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 லா
டபுளு இன்னும் விக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. நான் என்ன கேட்டேன்னா, லாகர் விக் எப்ப பாட்டு பாடுறத நிறுத்துவான்னு உன்கிட்ட கேட்டேன்.
என்னடா அவனுக்கு பேய் பிடிச்ச மாதிரி பாடிக்கிட்டே இருக்கான். நாம பைத்தியமாகற வரைக்கும் பாடுறத நிப்பாட்ட மாட்டான் போலயேடா.
ஐயோ முடியல, என்ன விட்டுடுங்க.
என்ன
போச்சு?
அடடா, ஒருவேளை அவன் திரும்ப ஆரம்பிச்சிட்டான்னா?
இங்கதான் இருக்கீங்களா? எனக்கு உதவி பண்ணுங்கப்பா.
ஃபேபியன், உனக்கு என்ன வேணும்?
எனக்கு இதுக்கு மேல தாங்க முடியாதுங்க.
நிஜமாவா சொல்ற? சரியா சொன்ன.
அதேதான், நீ அந்த விக்கோட பெட்டு, உன்னை நாங்க நம்ப மாட்டோம்.
நானும் தான் நம்ப மாட்டேன்.
அந்த விக் ஃபாரஸ்ட் டிராக்டர் போட்டியில கலந்துக்கணும்னு முடிவு பண்ணதுல இருந்து என்னால நிம்மதியா தூங்கவே முடியல. தூக்கங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது உனக்கு தெரியுமா? அது என்ன மாதிரி ஒரு அழகு பூனைக்கு.
அழகா
போய் சொல்லாத.
சரி, அது இருக்கட்டும். இங்க பாருங்க, விக்க தடுக்கிறதுக்கு நீங்க உதவி செய்வீங்களா மாட்டீங்களா? நீங்க செஞ்சுதான் ஆகணும். எனக்கு உங்க உதவி தேவை. ப்ளீஸ் ஒத்துக்கோங்க.
ஒத்துக்கிறோம். இதுக்கு உன்கிட்ட ஏதாவது பிளான் இருக்கா?
அதெல்லாம் சாதாரண விஷயம்தான். அவனோட விலை உயர்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சிடலாம். ஏன் சொல்றேன்னா, அது இருக்கிறதுனால தானே அவன் இந்த அளவுக்கு காட்டு கத்து கத்திட்டு இருக்கான்.
ஆமா, இது அந்த லாகர்விக்கோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே? எதுக்கு இங்க இருக்கு?
அதை ஏன் கேக்குற? விக் என்ன ஒரு மோசமான பான் ஷாப்புக்கு அனுப்ப பார்த்தான். அதுவும் அவன் சிங்கிங் கேரியருக்காக ஸ்பீக்கர்ஸ வாங்கி பாட்டு பாடலான்னு பிளான் பண்ணிருந்தான். ஆனா என்னை பத்தி அவன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்ல. அதனாலதான் நான் உங்க உதவி நாடி வந்திருக்கேன். அதை தூக்கி போட்டு வாங்க, நம்ம உள்ள போகலாம்.
திறக்க மாட்டேங்குது.
நான் தான் இருக்கேன்ல. ஐயோ
தம்பி, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. கதவை உடைச்சிட்டியேடா.
இவனுங்களெல்லாம் திருத்தவே முடியாது, கிறுக்கு பசங்க.
அசையாதீங்கடா.
அந்த விக்கு திரும்ப வந்துட்டான்.
ஐயோ வந்துட்டானே, போயிடலாம்.
அப்படியே திமிரு பிடிச்சவங்களா, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டீங்களாடா? நம்ம கனவு ஃபாலோ பண்றது கஷ்டம்னு சொன்னவெல்லாம் சரியா தான் சொன்னான். என் ஃபெபியனு ஒழுங்கா கீழே இறங்குடா, போடா. என் மூஞ்சில இருந்து இறங்குடா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதை மாதிரி மட்டும் பண்ணாதடா, வேண்டாடா. அச்சோ.
ஹே டப்ளூ, அசத்திட்டடா.
அதுக்காக இவ்வளவு சத்தமாவாடா வைக்கிறது?
அந்த விக்கு பாட்டு பாடி தொந்தரவு பண்ணாம இருக்கிறதுனால இப்ப எல்லாமே பழையபடி மாறிடுச்சு.
டப்ளூ எங்க இருக்கான்?
நான் தான் சூப்பர் ஹீரோ. என்ன மிஞ்ச யாரும் இல்ல. என்கிட்ட வந்தாலே அடிச்சு தூக்குவேன் பாரு புள்ள. மோதிப்பாரு மோதிப்பாரு, என்கிட்ட மோதிப்பாரு, எவனா இருந்தாலும் மோதிப்பாரு.
இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா கூடவே இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு. ஆனா இது மோசமா இருக்கு.
நான் தானே சூப்பர் ஹீரோ. வாடா வாடா வாடா, எவனா இருந்தாலும் வாடா, என்கிட்ட மோதிப்பாரு.